உலக பரப்பில் உள்ள ஒரு தமிழ் மகளாகவும் ஊடக பரப்பில் உள்ள ஒரு தமிழ் மகளாகவும் உங்களை நான் வெளியில் இருந்து பார்ப்பதும் உங்களை பற்றி பார்ப்பவர்களை பார்ப்பதுமாக இந்த கேள்வியை உங்கள் முன் வைக்கின்றேன். உண்மையில் நீங்கள் இதுவரை பாதிக்கப்பட்ட தனி நபர்களுக்கான நீதியை நீதி வழுவாது பெற்றுக் கொடுத்திருக்கின்றீர்கள். பாதிக்கப்பட்ட இனமாகத்தான் இன்று ஓடி வந்து இங்கே இருக்கின்றோம். எங்களுக்கும் நீதி வேண்டும் என்று ஒவ்வொருவரும் குரல் கொடுத்துக் கொண்டிருந்தாலும் இதுவரை உங்கள் பயணங்கள், இதுவரை உங்கள் பாதைகள் அனைத்தையும் பார்த்து எங்களுடைய தமிழ் மக்கள் இவர் அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா, வர வேண்டும் வாங்க என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். தெளிவாக இன்றைய உரையில் நீங்கள் அரசியலுக்கு வர போகிறீர்களா இல்லையா, தயவு செய்து ஒரு தடவை தெளிவுபடுத்தி விடுங்கள்.
இலங்கையில அஹ், பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்ற அந்த நிலையில வந்து இரு இனங்களை வென்று ஒருமுகமா நின்ற ஒரு தலைவன் நீங்க தான். ஏண்டா தமிழ் இனம் மட்டும் இல்லை, சிங்கள இனமும் போற்றக்கூடிய ஒரே ஒரு தலைவன். அஹ் ஐயா, அந்த ஐயா கூறியது போன்று அரசியல் வந்து சாக்கடை தான். ஆனா அஹ், சில சாக்கடைகளை எடுக்க வேண்டும் என்றால் சில தலைவர்கள் அங்கு வர வேண்டும். அரசியல்வாதிகளையும் அரசாங்கத்தையும் நடத்த வேண்டும். நீங்கள் ஒரு அஹ், எம் அரசாங்கத்தை நடத்தக்கூடிய தலைவனாக விரைவாக உங்களை காண வேண்டும் என்று எனது ஆசை. நன்றி.